வணக்கம் dpk talks. Aaha kalyanam சீரியலில் Alagi பாப்பா கதாபாத்திரம் எல்லாருக்குமே ரொம்பவும் ஃபேவரட்டான ஒரு கதாபாத்திரமாக. Alagi பாப்பாவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்கள பற்றின தெரியாத தகவல் தான் பார்க்க போகிறோம். Aaha kalyanam சீரியலில் Alagi பாப்பாவா நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் nynika. இவங்க செப்டம்பர் 15, 2019ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா பெயர் விஜன், அம்மா பெயர் திவ்யா. இவங்களுக்கு ஒரு சகோதரியும் இருக்காங்க. அவங்க பேர் யஸ்வந்திகா. nynika அவங்க இப்போது கரண்ட்டாக சென்னையில் இருக்க செட்டிநாடு வித்யாசிரம் ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க Aaha kalyanam serial மட்டும் இல்லாமல் சில திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக அமரன் திரைப்படத்துலேயுமே ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. Aaha kalyanam செட்டை பொறுத்த வரைக்கும் மகா, ஐசு ரெண்டு பேருமே ரொம்பவும் சப்போர்ட்டாகவும் ஜாலியாகவும் என் கூட விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க nynika அவங்க. தளபதி விஜய் அவங்கன்னா எனக்கு ரொம்பவும் பிடிக்கும், அவங்க கூட நடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் டாக்டர் ஆகணுன்றது தான் என்னோடய ஆசைன்னு ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க nynika அவங்க. Alagi பாப்பா நடிப்புலையும் படிப்புலையும் ரெண்டுலேயுமே சிறந்து விளங்க dpk talk சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.